வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களோடு பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ராம்ஜி. வாழ்க்கையில நாம இதுதான் நடக்கும் அப்படின்னு நாம நினைச்சு ஒரு காரியத்தில் இறங்குவோம். ஆனால் அதற்கு நேர் மாறாக நமக்கு அந்த காரியம் நடக்கும். நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை அப்படிங்கிற மாதிரி தான். இல்லை, நாம ஒன்று நினைச்சா தெய்வம் ஒன்று நினைக்குதுங்க அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்? கர்மா அப்படிங்கிறத தவிர வேற எந்த காரணத்தையுமே நாம் இதை சொல்ல முடியாது. நாம் நினைப்போம், அதன்படி நடக்காம வேற ஒரு விஷயம் நடக்கும். அப்ப நாம நினைச்சதை நடக்கணும்னா என்ன செய்யணும்? ரெண்டு விஷயம். நாம நினைக்கிறது நல்லதா இருக்கும், நல்லதுதான் நடக்கும். நாம நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு கெடுதலா இருக்கணும்னு நினைச்சு நாம ஒரு காரியத்தை செய்யக்கூடாது. ரெண்டாவது, அந்த காரியத்தை நாம செயலாற்ற தொடங்கும் போது கடவுள்கிட்ட சரணடைஞ்சிடணும். உதாரணத்துக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர் மிகச்சிறந்த Muruga பக்தர். அந்த Muruga பக்தர் அவர் எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமான் கிட்ட நின்று 10 நிமிஷம் பேசுவார். எப்படி ஹலோ மாப்பிள்ள நல்லா இருக்கியா அப்படின்னு நண்பர்கள் பேசிக்குவோம் இல்லையா, மாமா நல்லா இருக்கீங்களா மாமா, நான் நல்லா இருக்கேன் மாமா அப்படின்லாம் பேசுவோம் இல்லையா. அது மாதிரி அந்த Muruga பக்தர் தன்னுடைய கடவுள், இஷ்ட கடவுள், அந்த விரும்புகிற கடவுள் முருகப்பெருமான் கிட்ட பேசுவார். Muruga நீ தான் ஆமா சொல்லிவிட்ட அப்படின்னு Murugan கிட்ட பேசுவார் அவர். இன்னொன்று, பக்கத்துல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்ட்டுலாம் நினைக்க மாட்டார் அவர். அவர் பாட்டுக்கு பேசுவார். என்னடா நீ பாட்டுக்கு இப்படி பேசுற அப்படின்னு யாராவது கேட்டா கூட, என்னுடைய கடவுள்யா, இந்த கடவுளால நான் இந்த பூமிக்கு வந்தேன், நான் யார் யாருக்கிட்டயோ பேசுறேன், யார் யாருக்கிட்டயோ செருப்படி வாங்குறேன், இந்த Murugan கிட்ட பேசுறேன், எனக்கு அப்படிலாம் இல்லை, என் அப்பையா அப்படின்னு முருகப்பெருமானை சொல்கிற அந்த பக்தரை பார்த்து நான் வியந்து போயிருக்கிறேன். அந்த பக்தர் எதுக்கெடுத்தாலும் அவர்கிட்ட கோரிக்கை வச்சிருவார். இந்த பார், இப்ப நான் ஏத்துறேன் சாம்பிராணி, அதுக்கு இந்த காரியத்தை நீ நடத்தி கொடுக்கணும். இந்த பார் ஊதுபத்தி நல்லா வாசம் வருதா, இதை விட இன்னும் நல்ல ஊதுபத்தியாவே நான் உனக்கு தருவேன் என்ன அப்படின்னு ஒரு குழந்தைகிட்ட பேசுற மாதிரி, ஒரு அப்பா கிட்ட பேசுற மாதிரி, அப்பா நான் 100க்கு 85 மார்க் எடுத்துருவேன், ஏன்னா எனக்கு சட்டம் வாங்கி தரணும் அப்படி இப்படின்னு அப்பா கிட்ட கேட்போம் இல்லையா, குழந்தைகிட்ட சொல்லுவோம் இல்லையா, குழந்தை நம்மள்கிட்ட கேட்கும் இல்லையா. அது மாதிரி அந்த Muruga பக்தர் Murugan கிட்ட சரண்டர் ஆயிடுவார். நான் இப்படி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், அதனால நீ இந்த பிஸ்னஸை கண்ணும் கருத்துமா பார்த்து 4 காசு எனக்கு சம்பாதிக்கும்படி பண்ணி கொடு. நான் யாருக்கும் துரோகம் செய்யலை, யாருடைய வயிற்றிலே அடிக்க மாட்டேன், பொய் பேச மாட்டேன், நேர்மையாக எனக்கு இதில் ஒரு குறிப்பிட்ட லாபம் வந்தால் போதும்னு நான் வியாபாரம் பண்ணுறேன். இந்த வியாபாரம் சீரும் சிறப்புமா நல்லபடியாக வளரணும், என் குடும்பம் இதனால 4 காசு பார்த்து சந்தோஷமா இருக்கணும், நீ தான் அப்படின்னு Murugan கிட்ட சரண்டர் அடையணும். சரி, முருகப்பெருமான் கிட்ட தான் சரண்டர் அடையணுமா?
இல்லை, உங்களுடைய இஷ்ட கடவுள் எதுவோ அந்த கடவுள்கிட்ட நீங்க வேண்டிக்கங்க. அதே போல எந்த ஒரு காரியம் நாம தொடங்குறதா இருந்தாலும் சரி, வீட்டில் ஒரு பொண்ணு பார்க்குற விஷயமா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறீங்க, மெயில் தட்டி விடுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை இந்த வீடை விட்டுட்டு வேற வீட்டுக்கு வாடகைக்கு போகலாம்னு இருந்தாலும் சரி, இல்லை இருக்கிற இந்த வீடை விற்றுட்டு வேற வீடுக்கு போயிடலாம், வேற பெரிய வீடாக வாங்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் போகிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க, பேசுங்க. அதே போல ஒரு 11 ரூபாய், ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் காயின்களாக 11 ரூபாயை ஒரு மஞ்சள் துணியில முடிந்து வைத்து நீங்க உங்க இஷ்ட தெய்வத்திட்ட வேண்டிக்கிட்டு சாம்பிராணி தீப தூபம்லாம் காட்டிக்கிட்டு அந்த டெய்லி டெய்லி Murugan கிட்ட பேசுங்க. டெய்லி அந்த மஞ்சள் துணியில் முடிந்து வைக்கப்பட்டிருக்க 11 ரூபாய் காசுக்கு நீங்க தீபாராதனை காட்டுங்க, தூப தீபாராதனை காட்டுங்க, வழிபடுங்க. முருகப்பெருமானை எப்படி தொட்டு கண்ணில் ஒத்திக்கிறீங்களோ அது மாதிரி அந்த 11 ரூபாயும் அப்படி கண்ணில் ஒத்திக்கிட்டு நீங்க போங்க. கிட்டத்தட்ட 48 நாட்கள் ஒரு மண்டல காலத்திற்குள் நீங்க நினைச்சது நடக்கும். நல்ல உத்தியோகம் கிடைக்கணுமா? கிடைக்கும். நல்ல ஒரு மாப்பிள்ளை கிடைக்கணுமா? அந்த வரன் தேடி வந்து அமையும். நிச்சயமா இது நடக்கும். இது சாஸ்வதம், இது உண்மை, இது சத்தியம். 48 நாட்கள் உங்க இஷ்ட தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க. அது அம்மனா இருந்தாலும் சரி, தாயாரா இருந்தாலும் சரி, பெருமாளா இருந்தாலும் சரி, இந்த வழிபாட்டை 11 ரூபாய் முடிந்து வைத்து செய்கிற இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நினைப்பதெல்லாம் நடந்துரும், நினைச்சது நடக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் இந்த உலகமே நமக்கு சொர்க்கம் தானே. இதை விட நிம்மதி வேற என்ன இருக்கு? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வணக்கம்.